Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு தலைவரோட பர்த்டேவை முன்னிட்டு அவருடைய கூலி படத்திலிருந்து ஒரு அப்டேட் வரும் அப்படின்றது ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கிற விஷயம். அதே போல அவர் அடுத்து நடிக்க இருக்கிற இன்னொரு படம் ஜெயிலர் 2, அந்த படத்தை பத்திய தகவலும் இன்னைக்கு வெளியாகும் அப்படின்னு எல்லாருமே நம்பிக்கிட்டு இருந்தாங்க. நாமும் வந்து பெரிய அளவுக்கு அதை நம்பிட்டு இருந்தோம். ஆனா காலையிலிருந்து மாலை வரை அப்படி எந்த அப்டேட்டும் அவங்க தரல. பிற்பகலுக்கு பிறகு ஒரு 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 அறிவிப்பு ஒன்று வெளியிட்டு இருந்தாங்க Sun Pictures. தலைவரோட பர்த்டே, அது Deva Varaar சவுண்டை ஏத்து அப்படின்னு போட்டு 6 மணிக்கு வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அதே போல படத்தின் இயக்குனர் Lokesh Kanagaraj அவருடைய வலைதள பக்கத்திலே வந்து 6 மணிக்கு அப்டேட் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. ஸோ பெரிய ஒரு சம்பவம் காத்திருக்கு, ஒரு உற்சாகமான விஷயம் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பெரிய எதிர்பார்ப்போட 6 மணியை எதிர்நோக்கி எல்லாரும் உட்காந்துட்டு இருந்தாங்க. உண்மையிலேயே வந்து எப்பட 6 மணி வரும் அப்படின்னு தான் எல்லாரும் பார்த்துட்டு இருந்தோம். அது கரெக்டா ஷார்ப்பா 6 மணின்னு 6 மணிக்கு வந்து அப்டேட் வெளியிட்டாங்க Sun Pictures. அது Deva Varaar சவுண்டை ஏத்து அப்படிங்கிற அந்த அறிமுகத்தோடு வந்த Chikitu Vibe அப்படிங்கிற ஒரு பாட்டு, ஒரு குறும்பாட்டுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெரிய மாஸ் அறிமுக பாட்டுக்கான ஒரு ஆரம்ப ஒரு சில அடிகளை மட்டும் இந்த பிறந்த நாளில் அவருக்கு வாழ்த்துவதன் அடையாளமா வந்து அதை வெளியிட்டிருக்காங்க Sun Pictures. அந்த சின்ன பாட்டு தான், சில நொடிகள் தான் வருது. எப்படி இருக்கு அப்படின்னா, தலைவா என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இருக்காது. என்ன மனுஷன்டா அவரு, என்ன இப்படி எப்படி ஒரு எனர்ஜெட்டிக்கா, என்ன ஒரு ஸ்டைலு, என்ன ஒரு ஸ்டெப்ஸ், என்ன ஒரு டான்ஸு. இப்ப இருக்கிற இளைஞர்கள் கூட அவர்கிட்ட வந்து நிக்க முடியாது. அப்படி ஒரு டான்ஸு. அதுவும் அந்த பெரிய கூட்டத்தோட டான்ஸ் போடுற ஒரு காட்சி இது. இந்த கூட்டத்தை விளக்கிட்டு அப்புறம் தனியா வந்து இவர் மட்டும் ஒரு சில ஸ்டெப்ஸ் வந்து போடுறாரு. அதை பாருங்க, அதை மட்டும் தனியா கட் பண்ணி வச்சுக்கணும் நீங்க. அப்படி சுறுசுறுப்பாகவும் அந்த அளவுக்கு ஸ்டைலாகவும் அந்த அளவுக்கு டான்ஸுங்க. இது சாதாரண விஷயம் இல்ல. டான்ஸ் சும்மா 2 ஸ்டெப்பு ஆடி பாருங்க, யாரும் இல்லாம தனிமையில நீங்க மட்டும் ஒரு ஸ்டெப் 2 ஸ்டெப் நம்ம வருதான்னு சொல்லி ஆடி பாருங்க. இல்ல யாராவது ஒருத்தரை வச்சு ட்ரெயின் பண்ணி கூட வந்து நீங்க ஆடி பாருங்க வருதான்ட்டு. இந்த வயசுக்கு வர்றது பெரிய விஷயம் இல்ல. ஆனா அவரை யோசிச்சு பாருங்க, அவர் தனியா சோலோ டான்ஸ் ஆடுறாரு, அது எப்படி இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. நான் வார்த்தைக்கு வார்த்தை ரஜினி பத்தி சொல்றது இல்லைன்னா அவர் ஒரு அதிசய பிறவி அப்படிங்கிறது தான். அது திரும்ப வந்து இந்த பாட்டை பார்க்கும்போது எனக்கு நிரூபணமாகுது. உண்மையிலே வந்து அவர் ஒரு அதிசய மனிதர், அதிசய பிறவி, அதிசய கலைஞர். அவர் அப்படி ஒரு நடனம், அந்த மாதிரி அந்த பாட்டை பார்த்த பிறகு வந்து இது என்ன மாதிரி படம், இந்த இன்ட்ரோ சாங் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்பயே மனசுக்குள்ள ஒரு பெரிய கற்பனை விரியுது. அதுலயும் இப்ப தளபதி படம் ரிலீஸ் ஆகி இந்த ராக்கம்மா கையத்தட்டுக்கு வந்து தியேட்டரே வந்து அல்லோகல்லோலம் போடுது. அப்படி ஒரு வரவேற்பு. இந்த ராக்கம்மா கையத்தட்டுக்கு நிகரா இந்த பாட்டு அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். அதாவது உடனே வந்து நீங்க இந்த மியூசிக் அந்த மியூசிக் சமமானு எல்லாம் கேட்டுறாதீங்க. அது ரெண்டும் சமம் இல்லைன்றது எல்லாருக்குமே தெரியும். நான் சொல்றது ரசிகர்களை உற்சாகப்படுத்துற அந்த விதம் ஒண்ணு இருக்குல்ல, அதுல பாத்தீங்கன்னா இது தளபதியோட ராக்கம்மா கையத்தட்டு மாதிரி ஒரு இன்ட்ரோ சாங்கா ரஜினிக்கு அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ரொம்ப பிரமாதமா இருக்கு இந்த சிக்குடு வைப்பு. பார்த்த அந்த நொடியே வந்து அந்த வைப் எல்லாருக்குமே வந்து பரவுது. ரஜினியோட ஸ்பெஷல் அதுதான். அவரை பார்த்து அவரை பேசி அவர்கிட்ட கை இது கொடுத்துட்டீங்கன்னா அந்த நாள் முழுக்க அடுத்தடுத்த நாள் முழுக்க அந்த வைப் வந்து நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். இது வந்து அனுபவத்துல சொல்றாங்க. அப்படி ஒரு வைப் வந்து இந்த சிக்குடு வைப் இதை கேட்ட உடனே ஏற்பட்டுச்சு. அனிருத் தம்பி வந்து பக்கா ஒரு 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 ஃப்ளோல இருக்காப்புல. அது தலைவர் படம்னா வந்து அவருடைய இசை வேற மாதிரி ஆயிடுது, அந்த வைபே வேற மாதிரி வந்துடுது. இந்த படமும் வந்து மிகப்பெரிய ட்ரெண்ட் செட்டரா மாறும்னு நினைக்கிறேன் அந்த இசையில. அதே போல அந்த கொரியோகிராஃபி அவருக்கு வந்து என்ன சொல், அவரை வந்து எப்படி இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் பண்றதுக்கு எப்படி ட்ரெயின் பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. அது ஒரு பெரிய ஆச்சரியம் தான். நான் வந்து மனசுல பாட்டு பார்த்து உண்மையிலே வந்து வியந்து போயிருந்தேன். அதை விட ஒரு படி மேல, அதுக்கும் பல படிகள் மேலன்னு சொல்லலாம் இந்த Chikitu Vibe அவ்வளவு சிறப்பா தலைவர் வந்து பண்ணியிருக்காரு. இது நிஜமாவே வந்து கூலி வந்து ஒரு மிகப்பெரிய சம்பவமா வரும் அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. அதே போல வசூலில் வந்து யாரும் கற்பனை செய்ய முடியாத ஒரு உச்சத்தை இந்த படம் தொடும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த பர்த்டேக்கு, தலைவரோட அந்த பர்த்டேக்கு ரெண்டு பெரிய செய்திகளை எதிர்பார்த்தோம். அதுல ஒண்ணு வரல, வந்த ஒண்ணு வந்து பிரமாதமா அமைஞ்சிருக்கு, சிறப்பா இருக்கு. இந்த பிறந்த நாளின் உச்சமா வந்து இந்த பாட்டு ரிலீஸை வந்து நான் பாக்குறேன். ரொம்ப அற்புதமா இருக்கு. ஃபுல் பாட்டை பாக்குறதுக்கு ரொம்ப ஈகரா காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த கூலி படப்பிடிப்பு தளத்தில் எடுக்கப்பட்ட ஒரு படம், அது நேற்றிலிருந்து வைரலா போயிட்டு இருக்கு. ஒரு ப்ளூ கலர் கோட்டு, அந்த கோட்ல ரெண்டு கையில ரெண்டு வாட்ச் வச்சுக்கிட்டு ப்ளூ கலர் கோட்ல தலைவர் வந்து ஸ்டைலா நிக்கிற மாதிரியான ஒரு படம் அது. இந்த படத்தை ஒரு சமூக வலைதள பயனாளி ஒருத்தர் வந்து இந்த படத்தை வெளியிட்டு மேல ஒரு கேப்ஷன் போட்டிருந்தாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 74 வயசா இதை நாங்க நம்புறோம் அப்படின்னு அதுக்கு கேப்ஷன் போட்டிருந்தாரு. இந்த பாட்டை பார்த்த உடனே எனக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வருது. அந்த வயசுங்கிறது அவரை பொறுத்த வரைக்கும் கடைசி வரைக்கும் அது வெறும் நம்பர் தான் அப்படிங்கிறத வந்து அவர் ஒவ்வொரு நாளும் நிரூபிச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து எப்போ ஓய்வு பெறணும், அல்லது இவர் படங்கள்ல வந்து தொடர்ந்து நடிக்கணுமா, இந்த மாதிரி எல்லாம் உள்ளுக்குள்ள யாருக்காவது வந்து ஒரு கேள்வி இருந்ததுன்னா தயவு செஞ்சு இந்த சிக்கிடு வைப்பை வந்து ஒரு 10 வாட்டி பாருங்க. பார்த்தீங்கன்னா உண்மையில உங்க மனசுக்கு வயசாயிருந்தா கூட வந்து நீங்க இளமையா மாறிடுவீங்க. அப்படி மாற்றக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு மகத்தான கலைஞன் தான் Superstar Rajinikanth. ஏற்கனவே வெளியான கூலி டைட்டில் டீசர் அது வந்து கிட்டத்தட்ட 25 மில்லியனை தாண்டி போயிருக்கு அதனுடைய பார்வைகள். ஒரு டைட்டில் டீசர் அதுவே வந்து இந்த பெரிய பார்வைகளை பெற்றிருக்கிறது. இந்த சிக்கிடு வைப் வந்து அதை தாண்டி மிகப்பெரிய அளவுக்கு போகும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த குறும்பு பாட்டை கேட்டு முடிச்ச உடனே வந்து இந்த வீடியோ உங்களுக்கு தர. இந்த வீடியோ வெளியாகும் போது இந்த கூலி இந்த பாட்டு சிக்கிடு வைப்புங்கிறது மிகப்பெரிய ட்ரெண்டிங்ல நிற்கும். அது தொடர்ந்து சில நாட்களுக்கு அது ட்ரெண்டிங்ல இருக்கும். அந்த மாதிரியான ஒரு தரத்துல தான் வந்து இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. இந்த இன்றைய நாளில் எதிர்பார்த்த ஜெயிலர் 2 அந்த அறிவிப்பு அல்லது அதிகாரப்பூர்வமான Sun Pictures ஓட அறிவிப்பு ஏன் இன்னும் வரலன்னு தெரியல. அநேகமா இன்னும் சில தினங்கள்ல அதுவும் கூட வரும், அல்லது புத்தாண்டப்போ வருதா அப்படின்னு தெரியல. ஆனா நிச்சயமா வந்து ஜெயிலர் 2ஓட அறிவிப்பு இருக்கு, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. காரணம் அது ஏற்கனவே அவங்களே உறுதிப்படுத்திட்டாங்க. பொருத்தமான நேரத்துல சொல்லலாம் அப்படிங்கிறதுனால வெயிட் பண்றாங்களான்னு தெரியல. இதை விட பொருத்தமான நேரம் எப்போ வருதுன்றீங்களா? ரெண்டுமே அவங்க படம் தான். சோ இந்த படத்துக்கான முக்கியத்துவம் குறைஞ்சிடக்கூடாது இல்ல, அந்த அறிவிப்பு வெளியாகிற போது. நல்லா சமாளிக்கிறேன்றீங்கல்ல, சமாளிப்பெல்லாம் இல்ல, எல்லாரும் பெருசா எதிர்பார்த்தாங்க. குறிப்பா நெல்சனே வந்து அதை சொல்லியிருந்தார். அவங்க Sun Pictures இன்னும் ஓரிரு நாட்களில் சொல்லிருவாங்க அல்லது இன்னும் ஒரு சில வாரங்களில் சொல்லிருவாங்க அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு ஒரு 3 வாரங்களுக்கு முன்பு. அப்படி பார்த்தா வந்து ரஜினி பர்த்டே தான் அடுத்து வருது. அதை விட சிறந்த நாள், அதை விட பொருத்தமான நாள் என்ன இருக்கும்? அதனால அந்த படத்தை வந்து பெருசா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. பட் அது வரும்போது வரட்டும். இப்போதைக்கு இந்த சிக்கிடு வைப்பை வந்து கொண்டாடலாம், அந்த வைப்பிலே வந்து தொடர்ந்து இருக்கலாம்.